இதெல்லாம் ஆரம்பிச்சது யார் தெரியுமா? உலகத்துல முதல் முறையாக புகை சேம்பர்ல வச்சு நிறைய பேரை கொன்னாங்க. யார் வேணாலும் நம்மளை எப்ப வேணாலும் குண்டு போட்டு சாகடிச்சிருவாங்க அப்படிங்கிற பயத்தினால அவங்க வந்து அந்த லிஸ்ட்டை போட்டுட்டு ஒவ்வொருத்தரையா எலிமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம கிட்டயும் அதே மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கு சார். அந்த லிஸ்ட்டுக்கு பேர் என்னன்னு படிக்கிறேன். ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிறவரை வந்து கனடால வந்து கொன்னுட்டாங்க. யாரோ ரெண்டு பேரும் வந்து கொன்னுட்டாங்க. வெளியில போன இடத்துல ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிள்ல வந்து அவரை ஆன் the spot shoot பண்ணி சாவடிச்சிட்டாங்க. On the spot death. Our Razaullah Nizamani அப்படிங்கிறவர் வந்து 2006ல RSS head quarters நாக்பூர்ல கன் தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. யமன்ல தானே ஒரு பெண்ணு, ஒரு கேரளா நர்ஸ் வந்து போய் மாட்டிக்கிட்டாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசப்பற்றாளர் Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்
ஜி. பாகிஸ்தான்ல வச்சு ஒரு தீவிரவாதிய, பயங்கரவாதிய சுட்டிருக்காங்க, சுட்டு கொன்றிருக்காங்க. அவர் வந்து இந்தியாவால் தேடப்பட்ட ஒரு நபர். முக்கியமாக RSS தலைமை அலுவலகம் குண்டு வைக்கப்பட்ட சம்பவத்திலாம் ஈடுபட்டதாக செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அவரோட உண்மை பின்னணி என்ன ஜி? அவரை யார் வந்து சுட்டு கொன்றார்கள்?
இது ஒன்றும் புதுசு இல்லையே விஜய் சின்னசுவாமி அவர்களே, இதெல்லாம் புதுசு கிடையாது. ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கிறது தான். இப்பவும் அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஆரம்பிச்சது யார் தெரியுமா? உலகத்துல முதல் முறையாக இஸ்ரேல் தான். இஸ்ரேலுக்கு வந்து அவங்களுடைய அந்த ஹோலோகாஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த புகை சேம்பர்ல வச்சு நிறைய பேரை கொன்னாங்க. 8 லட்சம் இஸ்ரேலியர்கள்லாம் கொன்னாங்க. அதுக்கப்புறமா 1947 தான் அவங்க அந்த இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த பகுதியை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றின பிறகு அவங்களுக்கு வந்து கண்டினியூஸா அச்சுறுத்தல் நடந்துகிட்டே இருக்கு இஸ்லாமிய கண்ட்ரிஸ்ல இருந்து. அப்போதான் இவங்க வந்து லிஸ்ட் போடுறாங்க, யாரெல்லாம் நம்மளுக்கு எதிரிகள் அப்படின்னுட்டு. அந்த எதிரிகள் லிஸ்ட் இன்னைக்கு கூட இருக்கு. இப்ப கூட நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இஸ்ரேல் நாட்டினுடைய அந்த தேவைப்படும் தீவிரவாதிகள் லிஸ்ட்டை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 400 450 பேர் இருப்பாங்க அந்த லிஸ்ட்ல. நம்ம நாடும் அதே மாதிரி. அது காரணம் என்னன்னு கேட்டா, இஸ்ரேலுக்கு வந்து ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் ப்ராப்ளம். யார் வேணாலும் நம்மளை எப்போ வேணாலும் குண்டு போட்டு சாகடிச்சிருவாங்க அப்படிங்கிற பயத்தினால அவங்க வந்து அந்த லிஸ்ட்டை போட்டுட்டு ஒவ்வொருத்தரையா எலிமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் கிளியரா சொல்றேன், இஸ்ரேல்காரங்க எவ்வளவு பேரை இது வரைக்கும் எலிமினேட் பண்ணிருக்காங்க, அமெரிக்கா எவ்வளவு பேரை எலிமினேட் பண்ணியிருக்கு, india எவ்வளவு பேரை எலிமினேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத என்னால லிஸ்ட் போட்டு சொல்ல முடியும். நம்ம கிட்டயும் அதே மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கு சார். அந்த லிஸ்ட்டுக்கு பேர் என்னன்னு படிக்கிறேன். List of individual terrorist designated under section 35 of UAPA, unlawful activities பிராக்கெட்ல prevention act 1967. அதாவது UAPA act கீழே லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. நாலாவது ஷெட்யூல். அந்த நாலாவது ஷெட்யூல நம்ம நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் 57 பேர் தான் இருக்கிறாங்க. 57 பேர்ல 47 பேர் இஸ்லாமிய தீவிரவாதிகள், 10 பேர் காலிஸ்தான் தீவிரவாதிகள். அந்த 10 பேர்ல அந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள்ல 2-3 பேர் இல்லை.
அதே மாதிரி இந்த 47 பேர்ல முதல்ல இருக்கிறது யார் பேர் தெரியுமோ? முகமது அசார் அப்படிங்கிறவர், LET. அப்புறமா ஹஃபீஸ் சையத் லஷ்கர், இவர் இன்னொன்னு அந்த இன்னொரு ஆர்கனைசேஷன் இருக்குமே, தீவிரவாத ஆர்கனைசேஷன் அவங்களோடது, அதாவது JEM, Jaish இ முகமது. அதுக்கப்புறமா ஹிஸ்புல் முஜாஹிதீன் அப்படின்ட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. ஸோ இதுல ரெண்டாவது பேர் ஹஃபீஸ் சையத், மூணாவது பேரு ஜக்கி உர் ரஹ்மான் லக்வி, அவர் காணும் இப்போ. அதே மாதிரி நாலாவது பேர் தான் தாவூத் இப்ராஹிம். தாவூத் இப்ராஹிம் பத்தி எல்லாருக்குமே தெரியும். டி கேங் அப்படிம்பாங்க. மும்பையில வந்து முதல்ல ஆரம்பிச்ச அந்த பட்டாம்பழைய 1800 சில்லறையில ஆரம்பிச்ச அந்த மும்பை குண்டுவெடிப்பு சமாச்சாரத்துல அவர் தான் ஈடுபட்டிருந்தார் அப்படின்னுட்டு. இன்னைக்கு கூட தாவூதுடைய சொத்துக்கள்லாம் அங்க முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தாவூதுடைய சிஸ்டருடைய அந்த ப்ராப்பர்ட்டியை கூட யாரோ ஒருத்தர் வாங்கி பிரச்சனையில மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது இந்த மாதிரி ஒரு 57 பேர் அதுல இருக்கிறாங்க. இந்த 57 பேர்ல எல்லாருமே வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து இயற்கையாவே மரணம் அடைந்தவர்கள், இன்னும் சில பேர் வந்து மற்ற தீவிரவாதிகள், அதாவது உள்ளுக்குள்ளேயே ரைவல் கேங் எல்லாம் இருக்கும் பாருங்க, அவர்களால் அவர்கள் எலிமினேட் செய்யப்படுகிறார்கள். ஒரு சிலர் மர்மமான முறையில் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள் அல்லது போட்டு தள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். இப்போ ரீசென்ட்லி நம்ம இதுல அமெரிக்காவில நாம ஒரு இது பண்ணினோம், ஞாபகம் இருக்காங்க? நம்ம பண்ணினோம் சொல்லக்கூடாது. அதாவது ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிறவரை வந்து கனடால வந்து கொன்னுட்டாங்க. யாரோ 2 பேரும் வந்து கொன்னுட்டாங்க. அது கொன்ன உடனே என்னாச்சு, அவங்க 3 சீக்கிய தலைவர்களை பிடிக்கிறாங்க. இவர் வந்து காலிஸ்தான் தீவிரவாதி, நம்ம நாட்டுல வேண்டப்பட்டவர், அதாவது நம்மளுக்கு வந்து இந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு, போட்டு தள்ளுற லிஸ்ட்ல இருக்கிறாரு. இவரை போட்டு தள்ளினது யாரு அப்படின்னா கரண் பிரார் அப்படின்ட்டு 22 வயது சிறுவன், கமல் பிரீத் சிங்கு, கரண் பிரீத் சிங் அப்படின்ட்டு 22, 22, 28 வயசு சிறுவர்கள். இந்த 3 பேரையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கு அப்புறமா கனடா அரசு 3 மாசத்துக்கு அப்புறம் சொல்லுது, இதுல வந்து பாரத நாட்டினுடைய சில உளவுத்துறைகளினுடைய கை இருக்குது அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அவர் என்ன மீன் பண்றாரு அப்படின்னா, RAW, research and analysis wing அப்படின்னு நம்மகிட்ட ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்திரா காந்தி ஆரம்பிச்சது, அதுதான் அதனுடைய கை இருக்குது அப்படின்றாங்க. உடனே வந்து இவரை சொல்றாரு, அப்போ வந்து டொனால்டு ட்ரம்ப் தான் அப்பதான் ஜஸ்ட் ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிற நான் நினைக்கிறேன். அவரும் சொல்றாரு இந்த மாதிரி இதுக்கு பின்னால india இருக்குது இல்ல. அப்போ வந்து இவர் இருந்தார் பைடன். பைடன் அரசு சொல்றது இந்தியாவுடைய கை இருக்கு, எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ப்ரூஃப் காமி அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்புறம் அவங்களால ப்ரூஃப் காமிக்க முடியாம போயிடுச்சு. ஸோ அந்த இந்த இவர் அதாவது இந்த ஹர்தீப் சிங் நிஜாருடைய கொலை, அதை கூட நம்ம நாட்டு மேல அவங்க பழிய போட்டுட்டாங்க. குர்பிரீத் சிங் பன்னூன் அப்படிங்கிறவர் இன்னும் அங்கதான் இருக்கிறாரு, அமெரிக்கால தான் இருக்கிறாரு. அவர் மேலேயும் ஒரு வந்து அட்டெம்ப்ட் நடந்தது, கொலை அட்டெம்ப்ட் நடந்தது. அதுக்கு கூட அவர் வந்து இந்திய உளவுத்துறை தான் என்னை வந்து தாக்கியிருக்குது அப்படின்ட்டு அவர் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை ப்ரூவ் பண்ண முடியல. பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட ஒரு 40-45 முறை இவங்க வந்து, அதாவது நிறைய பேர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒண்ணு சுடப்பட்டு இறந்து போயிடுவாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா கொலை பண்ணிடுவாங்க. அதாவது கத்தி குத்து அந்த மாதிரி ஏதாவது கொலை பண்ணி வெட்டி கொன்னுடுவாங்க. அந்த மாதிரி. ஆனா மர்மமான முறை அதை யாருமே பிடிக்க முடியாம போயிடுறது. ஆனா பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் நம்ம மசூத் அசாரியோ ஹபீஸ் சையதையோ இல்லைன்னா தாவூத் இப்ராஹிமையோ நம்ம பிடிக்க முடியல, பாத்தீங்களா? சோ இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கிறது தான். இவன் என்ன சொல்றான், இஸ்ரேல் என்ன சொல்றான், எங்க எந்த நாட்டுல இஸ்ரேலுக்கு எதிராக தீவிரவாதத்தில் இறங்குபவர்கள் எந்த நாட்டுல எந்த மூலை முடுக்குல இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவங்கள சாகடிப்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய பாலிசி. அது ஸ்டேட் பாலிசி. அதாவது எப்படி ஒசாமா பின் லாடனை வந்து 11 வருஷத்துக்கு அப்புறமா ஒசாமா பின் லாடன் 10 வருஷத்துக்கு அப்புறமா ஒசாமா பின் லாடன் ராவல்பிண்டிக்கு பக்கத்துலயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை தெரிஞ்சுட்டு அமெரிக்காலேருந்து ஆப்கானிஸ்தான் வந்து, ஆப்கானிஸ்தான்லேருந்து ராத்திரியோட ராத்திரியா வந்து ஃபிளைட்ல ஹெலிகாப்டர்ல வந்து போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க பாத்தீங்களா? அது வந்து ஒரு ஸ்டேட் பாலிசி. இப்போ நம்ம அதை மாதிரி பண்ணினோம்னு சொன்னா, இப்போ நம்ம வந்து உள்ள போயிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளேயும் பகவல்பூர்லயும் போயிட்டு ஒரு 9 விதமான முகாம்கள், தீவிரவாத முகாம்களை நம்ம வந்து சேதப்படுத்தினோம். அது ஸ்டேட் பாலிசி. நான் இது சொல்றது ஸ்டேட் பாலிசியில வராது. அதாவது மர்மமான முறையில யாராவது எலிமினேட் ஆயிட்டாங்க, தூக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னா அது வந்து ஸ்டேட் பாலிசியில வராது. அது வந்து இன்டர்நேஷனல் எஸ்பயனேஜ் அப்படிங்கிற இதுல வரும். அதாவது உளவுத்துறை நிறுவனங்கள் என்ன பண்ணும், எப்படி மொசாத் அப்படிங்கிற அந்த இது உளவுத்துறை நிறுவனம் இஸ்ரேல் உளவுத்துறை வந்து எப்படி செயல்படுறதோ, கேஜிபிங்கிறது ருஷ்யா எப்படி செயல்படுறதோ, அதே மாதிரி ஏன் இந்த இதுல கூட ஆப்கானிஸ்தான்ல ஒருத்தர் போயிருந்த போது, இல்லை துருக்கியில யாரோ துருக்கியில ஒரு இவர் போயிருந்த போது அவரை வந்து சவுதி அரேபியாக்காரங்க தூக்கிட்டாங்க, ஒரு ஜெர்னலிஸ்ட. துருக்கியில போய் அடிச்சுட்டு திருப்பி வந்துட்டாங்க அவங்க சவுதி அரேபியன்ஸ். அவங்களும் அதை பண்ண முடியறது. இதெல்லாமே வந்து நீங்க பாருங்க, ஸ்டேட் பாலிசின்னு சொல்ல முடியாது. ஆனா உளவுத்துறை ரகசியங்கள் அப்படின்னு தான் நாம இதை சொல்ல முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கிற லெவல்ல தெய்வாதீனமா என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய தீவிரவாதிகள் இந்தியாக்குள்ள வந்து அடிக்கிறாங்க, பாகிஸ்தான்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, இல்லைன்னா நேபாள போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போ நீங்க கேட்ட இந்த ஒரு தீவிரவாதியுடைய பேரை நான் சொல்றேன். அவருடைய பெயர் வந்து ரசாவுல்லா நிஜாமணி அப்படின்னுட்டு. அவருடைய பேரு வினோத் குமார்னு இருக்கும், இல்லைன்னா வேற ஏதாவது இந்து பேரை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பாரு. ஒரு 4-5 பாஸ்போர்ட் வச்சுக்கிட்டு இருப்பாரு. அவர் வந்து நேபாள் கனெக்ஷன், அதாவது நேபாள் மாடியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேபாள் மூலமாக இந்தியாக்குள்ளே வந்து தாக்கிட்டு நேபாளுக்குள்ள ஓடிடுறது. நேபாள் பெண்ணையும் மணந்திருக்கிறார் அவரு. நேபாள்ல இருந்தா ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார் ஃபார் அ லாங் டைம். அதுக்கப்புறம் நேபாளில் வந்து நாம சொன்னதுக்கு அப்புறமா அங்க என்ன ஆச்சு, அவங்க அவரை வந்து அங்கிருந்து நீ கிளம்புப்பா, இந்தியால இருந்து ரொம்ப ப்ரெஷர் வருது, நீ கிளம்பு, இங்க இதுக்கு போயிடு, உங்க ஊருக்கே போயிடுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவர் அங்க போயிடுறாரு. அங்க போனதுக்கு அப்புறமா 3-4 நாள் முன்னால என்னாச்சு, அவர் வந்து வெளியில அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, india வந்து பயங்கரமான கடுப்புல இருக்கிறாங்க, ஆல்ரெடி இவங்க 9 இடங்கள்ல தீவிரவாத முகாம்கள் எல்லாம் அடிச்சு கொன்னுட்டாங்க. மசூத் அசாருடைய இதுவே பங்களாவே அந்த ஒரு மிகப்பெரிய 200 ஏக்கர்ல இருக்கிற அந்த பங்களாவே அந்த முகாமையே அவங்க வந்து தீர்த்து கட்டிட்டாங்க. அதனால நீங்க யாருமே வெளியில வரக்கூடாது அப்படின்ட்டு அவங்க சொல்லிருக்காங்க. பாகிஸ்தான் ஆர்மி இவருக்கு ஸ்பெஷலா சொல்லிருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு க்ஷணம் ஒரு சின்ன விஷயம் அப்படின்ட்டு வெளில போயிருக்கிறாரு. வெளியில போன இடத்துல 2 பேர் மோட்டார் சைக்கிள்ல வந்து அவரை ஆன் the spot shoot பண்ணி சாவடிச்சிட்டாங்க. ஆன் the spot death அவருக்கு ஆயிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. மசூத் அசார் மாதிரி, மசூத் அசார் வந்து இந்த கண்டஹார் ஏர்போர்ட் சமாச்சாரம் நடந்தது இல்லையா, பிளேன் ஹைஜாக் IC 814 பிளேனை ஹைஜாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தீவிரவாதிகள் எல்லாம் ரிலீஸ் பண்ணணும், அதில் தான் இவங்கெல்லாம் போனாங்க. ஸோ இவர் வந்து ரொம்ப பிரமாதமா லாஜிஸ்டிக்கல் சப்போர்ட்டு, பிளானிங்கு, எக்ஸிகியூஷன் இதுல எல்லாத்துலயுமே வல்லவர். 2005ல for the first time south இந்தியால, அதாவது இந்த தீவிரவாத ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து காஷ்மீர், உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான் அந்த மாதிரி தான் இருந்தது அந்த காலத்துல. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் 2005ல இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூர்ல ஒரு தீவிரவாத அட்டாக் நடந்துச்சு. அதுல ஒரு ப்ரொஃபசர் செத்து போயிட்டார், 3 பேருக்கு காயம். அப்போதான் நம்மளுக்கு வந்து ஒரு இது வந்து புரிதல் வந்தது, இந்த மாதிரி இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த டெரரிஸ்ட் வந்து எங்க வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னுட்டு. அப்போதான் இந்திய அரசாங்கம், அப்போ வந்து மன்மோகன் சிங் அரசு தான் இருந்தது, இதை ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம வந்து அவங்க எங்க இருந்தாலும் எலிமினேட் பண்ணணும், பாகிஸ்தான் சாரி இஸ்ரேல் பாலிசி அல்லது ருஷ்யன் பாலிசி அல்லது அமெரிக்காவுடைய அதே பாலிசி நம்ம பின்பற்றணும் அப்படின்னுட்டு. ஆனா அவங்க பீரியட்ல மன்மோகன் சிங் காலத்துல வந்து அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களால இந்த துல்லியமான தரவுகள் எல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியல. எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா தெரியாது. ஆனா இப்போ இருக்கிற இந்த அவுட்ஃபிட் இருக்கு இல்லையா, நரேந்திர modi, அமித்ஷா, ஜெய்சங்கர், அஜித் தோவல், இந்த 4 பேரும் ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோஸ் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். இவங்க வந்து யார் எங்க ஒளிஞ்சிருந்தாலும் எப்படி மொசாத் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்றதோ அதே மாதிரி இவங்க கரெக்டா துல்லியமா போயிட்டு அவங்கள தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்படியே கொக்கி போட்டு கொத்தா தூக்கிட்டு வருவாங்க, அல்லது அங்கேயே டிமாலிஷ் பண்ணிட்டு வருவாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி 2006ல இந்த ரசாவுல்லா நிசாமணி அப்படிங்கிறவர் வந்து 2006ல RSS head quarters நாக்பூர்ல கன் தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஃபிடாயின் அட்டாக், அதாவது அந்த கன் வெடிச்சுச்சோன்னா அவங்க செத்து போயிடுவாங்க. ஆனா அவங்கள ஓவர் பவர் பண்ணி 3 பேரும் அதே இடத்துல வந்து காலி பண்ணாங்க நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸ். அதுக்கப்புறமா 2008 மும்பையில சீரியல் பாம் பிளாஸ்ட் நடந்தது பாருங்க, கிட்டத்தட்ட 26 இடங்கள்ல குண்டு வெடிப்பு, அதுலயும் இவர் தான் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். அதே வருஷத்துல CRPF unit Rampur உத்தரப்பிரதேசத்துல 8 பேர் செத்து போனாங்க. CRPF 8 CRPF வீரர்கள் நம்ம நாடு இழந்தது. இதற்கும் இவர் தான் காரணம் அப்படிங்கும்போது இன்னைக்கு அவரை யாரோ அங்க போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். 1 டவுன், அதாவது ஒரு விக்கெட் டவுன். இது மாதிரி 57 பேர்ல ஒருத்தர் டவுன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரம். 57 பேர்ல 57 பேர் இப்போ இல்லை. அந்த லிஸ்ட் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நேச்சுரல் லாஸ், இயற்கையான மரணங்கள்லாம் தள்ளிடும். யாரெல்லாம் போட்டு தள்ளிட்டோமோ அதெல்லாம் லிஸ்ட்ல டெலீட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா புதியவர்கள் அதுல வந்து சேர்க்கப்படுவார்கள். அந்த புதிய லிஸ்ட்ல இது வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து என்னைக்குமே வந்து மாற போறது இல்லை. பாகிஸ்தானுடைய பாலிசி அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன பண்றாங்க, மக்கள் நலத்தை பத்தி அவங்களுக்கு கவலையே இல்லை. இராணுவத்தினுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி தீவிரவாதிகளை நிறைய டெவலப் பண்ணி வச்சு அவங்களுக்கு வந்து 200 ஏக்கர் 300 ஏக்கருங்கிற மாதிரி நிலங்கள்லாம் கொடுத்து அதுக்குள்ளேயே வந்து முதல்ல ஒரு மாஸ்க் கட்டுவாங்க, அதுக்கப்புறமா ராக்கெட் லாஞ்சர் கட்டுவாங்க, குடியிருப்புகள் கட்டுவாங்க, அவங்களுக்கு ஆபீஸ்க்கு செட்டப் கட்டுவாங்க, எல்லாமே இருக்கும். அதாவது மோஸ்ட் மாடர்ன் ஆபீசர்ஸ் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் நீங்க இப்ப பார்த்தா இந்த 14 பேர் செத்து போனாங்க மசூத் அசாருடைய ஃபேமிலியில 14 பேர் செத்து போனாங்க இல்லையா? அந்த 14 பேருக்கும் IMFல இருந்து லோன் கிடைச்ச உடனே என்ன பண்ணாங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கோடி ரூபா நாங்க வந்து இழப்பீடு கொடுக்குறோம், 14 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்து உங்களுக்கு திருப்பியும் அதே மாதிரியான தீவிரவாத பட்டறை, தீவிரவாத முகாமை நாங்கள் கட்டி கொடுக்கிறோம் அப்படின்ட்டு பாகிஸ்தான் ராணுவம் சொல்லியிருக்கு. இதுதான் இந்தியாவுக்கு ஆபத்து. அதனாலதான் india வந்து யாரையெல்லாமோ வச்சு இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய இது. ஆனாலும் ஒரு பொறுப்பான குடிமகன் அப்படிங்கிற பேர்ல நான் வந்து இது இந்தியாவை தான் செய்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எங்கிட்ட எந்த ப்ரூஃபும் கிடையாது. எவனோ ஒருத்தன் பண்ணியிருக்கலாம். ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்த உளவுத்துறை தான் இதை பண்ணிருக்கு அப்படிங்கிறதுக்கு அவசியம் கிடையாது சார். உள்ளூர்லயே ஏகப்பட்ட ரைவல் கேங்ஸ் இருக்கு. சி ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நான் ஒரு அருமையான எக்ஸாம்பிள்ஸ் என்னால சொல்ல முடியும். ரைவல் கேங்ஸ் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சிரியா இருக்கு. சிரியால வந்து கிட்டத்தட்ட 17 ரைவல் கேங்ஸ். அது ஒரு குரூப், அது ஒரு குரூப், இது இவங்க ஆயுதம் தாங்கிய குரூப், அவங்களும் ஆயுதம் தாங்கிய குரூப். பாகிஸ்தானுக்குள்ளேயே பலூச்சிஸ்தான் இருக்கு, லிபரேஷன் ஆர்மி இருக்கு, அங்கேயே பக்டூன்ஸ் இருக்காங்க. அந்த கைபர் பக்டூன்குவா பகுதியில மட்டுமே இந்த ட்ரைபல்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஒரு குரூப் குரூப்பா வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஆர்மிக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஆர்மி அவங்களுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கும். பாகிஸ்தானுக்குள்ளேயே தெஹ்ரீக் இ பாகிஸ்தான் தாலிபான் பாகிஸ்தான் TTP அப்படின்னு ஒரு யூனிட் இருக்கு. அந்த தாலிபான் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக வேலை செய்கிறது. அப்போ பாகிஸ்தான் ராணுவம் யாருக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிறதோ, எந்தெந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறதோ அவங்களெல்லாம் அவங்க போட்டு தள்ளுவாங்க. ஏன் எங்களை பிளேம் பண்றீங்க? எதுக்கு நீங்க பாரதத்தை பிளேம் பண்றீங்க? அதே மாதிரி தாலிபான், ஆப்கானிஸ்தான் தாலிபான்லயும் 2-3 குரூப்ஸ் இப்போ வந்தாச்சு. ஆனாலும் அவங்க அதுக்குள்ள ஒரு அளவுக்கு கட்டுப்பாடோட தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். அதே மாதிரிதான் மியான்மார் அண்டு யெமன். யெமன்ல வந்து ஏகப்பட்ட குரூப்ஸ் இருக்கு. எந்த குரூப்போட இப்போ யெமன்ல போயிட்டு ஒருத்தர் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ யெமன்ல தானே ஒரு பெண்ணு, ஒரு கேரளா நர்ஸ் வந்து போய் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது ஒரு கொலை வழக்குல மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா எப்படியோ அவங்கள காப்பாத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். 35 லட்சம் இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்து அந்த அம்மாவை காப்பாத்திட்டாங்க. அப்போ என்னாச்சு, எந்த குரூப் கிட்ட நீங்க இப்ப பேசுவீங்க? இப்போ பாரத் கூட பேசணும்னு சொன்னா நீங்க பிரதமர் modi கிட்ட பேசணும். தமிழ்நாட்டுல பேசணும்னு சொன்னா நீங்க முதல்வர் ஸ்டாலின் கிட்ட பேசணும். அங்க போனா நீங்க எந்த குரூப்பு கிட்ட பேசுவீங்க, எந்த குரூப் கண்ட்ரோல்ல இருக்குங்கிறதே தெரியாம இருக்கும். அதே மாதிரிதான் மியான்மார். மியான்மார்லயும் கிட்டத்தட்ட 20-25 விதமான குரூப்ஸ் இருக்கு. ஒண்ணு அரக்கன் ஆர்மி அப்படிமா, அதெல்லாம் வேற ஏதாவது பேரை சொல்லிட்டு ஆர்மி அப்படிமா, அந்த மாதிரி ஏகப்பட்ட ரிபல் குரூப்ஸ் எல்லாம் இருக்கு. அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு சண்டை போட்டு கூட இவங்கெல்லாம் வந்து எலிமினேட் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். அதனால எல்லாத்துக்கும் நீங்க வந்து பாகிஸ்தானை பிளேம் பண்ண, சாரி இந்தியாவை பிளேம் பண்ணிட்டு இருக்க கூடாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பார்த்தது, தாலிபான் அரசுல இருந்து, அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு மினிஸ்டர் வந்து சைலண்டா இங்க சத்தம் போடாம வந்துட்டு போனார் பாத்தீங்களா, ஒரு 10-15 நாள் முன்னால. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னு நீங்க பாருங்க, 160 ட்ரக்கு பழம், உலர் பழம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிறது பாகிஸ்தான்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம அட்டாரி பார்டருக்கு அந்த பக்கம் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான்காரங்க விடுறதுக்கு தயாரா இருக்கிற. அப்போ என்ன ஆகுறது, அவர் அங்கேருந்து இங்க வந்து நம்ம அரசாங்கத்து கூட பேசுறாரு. நான் அங்கேருந்து அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறேன், நீங்க வந்து அட்டாரி பார்டர்ல அட்டாரி எல்லையை நீங்க வந்து திறந்துருங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவர் அங்க போறாங்க. அங்க போயிட்டு, அதாவது ஒரு தாலிபான் மாதிரியான ஒரு அரசாங்கம் கூட பாகிஸ்தான் அரசை, பாகிஸ்தான் ராணுவத்தை மிரட்ட முடியும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறத நீங்க பாத்துங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஓகே என்று அலோ பண்றாங்க. அந்த அவங்க சொல்லிட்டாங்க, அந்த ட்ரக்கில் ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சு, ஏதாவது பொருள் காணா போச்சு சொன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க மிரட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்மளும் திறந்து அந்த அந்த சரக்கெல்லாம் இந்தியாவுக்கு வர வேண்டிய சரக்கு, த்ரூ பாகிஸ்தான் வர வேண்டிய சரக்கு, அது நம்ம நாட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இது இன்டர்நேஷ்னல்ல லெவல்ல எப்பவுமே எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான். அதனால ஒசாமா பின் லாடன் எப்படி அவன் தூக்கினான், இவன் இஸ்ரேல்காரன் வந்து பாருங்களேன், ரொம்ப பிரமாதமா சில விஷயங்கள்லாம் அவன் பண்ணியிருக்கிறான் பாருங்க. இஸ்ரேல் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஹாசன் நசரல்லா தூக்கினாங்க, யாயா சின்வார் அப்படிங்கிறவர் தூக்கினாங்க, இப்ராஹிம் ஹானியே அப்படிங்கிறவரை தூக்கினாங்க. அதாவது அந்த ஒட்டு மொத்தமா எங்க பதுங்கி இருக்கிறாங்களோ 7 மாடி கட்டடம் மேல இருந்து குண்டை போட்டு மொத்தமா கிளீன் பண்ணிடுவான். அந்த மாதிரி அவங்க வந்து சிஸ்டமேட்டிக்கா அவங்க போகும்போது யூஎஸ்ஏவோட லிஸ்ட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா விஜய்? யூஎஸ்ஏனுடைய டெரரிஸ்ட் லிஸ்ட்ல 23 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 23 பேர்ல 8 பேரை கொன்னுட்டாங்க, 4 பேரை கேப்சர் பண்ணிட்டாங்க. இத கொன்னது யாரு அப்படின்னு கேட்டா அமெரிக்காக்காரன் கிடையாது. ஒசமா பின் லாடன் மாதிரி 1-2 பேரெல்லாம் அவங்க கொல்லுவாங்க. அதாவது சோமாலியால போயிட்டு அடிச்சுட்டு வருவாங்க, இல்லைன்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்ல அடிச்சுட்டு வருவாங்க. மத்த வேலையை பண்றது யாரு அப்படின்னா மோசாத், இஸ்ரேல். இஸ்ரேலுடைய அமைப்பு தான் அமெரிக்காக்காக இந்த இன்டர்நேஷனல் லெவல்ல வேலையை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எங்க சைனால போயிட்டு உட்காந்தாலும் சைபீரியால உட்காந்தாலும் கூட போயிட்டு அடிச்சுட்டு வந்துடுவாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல நடக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். இதுல ஒரே ஒரு ஹிஸ்டாரிக்கல் இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இப்போ இந்தியாவில வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியா ஏன் நடக்கிறது அப்படின்னா, அந்த காலத்துல நீங்க வந்து காஷ்மீர் ராஜாட்டேன்னு போகலாம். காஷ்மீர் ராஜா பிருத்திவிராஜ் சவான் அப்படின்னு இருந்தாரு. பிருத்திவிராஜ் சவான் இருக்கும்போது முகமது கோரி அப்படிங்கிறவர் அட்டாக் பண்றாரு 1191ல. அப்போ முகமது கோரிய இவர் தோக்கடிக்கிறாரு பிருத்திவிராஜ் சவான். முகமது கோரி ஓடி போயிடுறாரு. அப்போ பிருத்திவிராஜ் சவானுடைய வீரர்கள் சொல்றாங்க, மகாராஜா நீங்க ஆணையிடுங்கள், நாங்க அவனை கொன்னுட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. பிருத்திவிராஜ் சவான் என்ன சொல்றாரு, ஓட்டுண்டா விடுறா, ஓடுறான்டா அவன், எதுக்குடா அவனை போய் கொல்றீங்க அப்படின்னு சொல்லி விட்டுடுறாரு. இதுதான் தப்பு. இந்த பாலிசி ஹிந்து தர்மத்துல இருக்கு. எப்படின்னா, ஓடுறவனை கொல்லக்கூடாது, சரணடைந்தவனை கொல்லக்கூடாது, ராத்திரிக்கு போர் புரியக்கூடாது, இதெல்லாமே வந்து நம்ம சனாதன இதுல நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, மகாத்மா காந்தி என்று சொல்லப்படுகிற மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்ன சொன்னாரு? முஸ்லிம்கள் உங்களை கொன்றால் கூட நீங்கள் எதிர்க்காதீர்கள் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? முஸ்லிம்கள் வந்து உங்களை கொன்னாங்க, உங்களுடைய பெண்களை அபகரிச்சுட்டு போனாலும் கூட நீங்க வாய் மூடிக்கிட்டு இருங்க, பொறுத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் தான் தப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் நம்மளுக்கு புகட்டிட்டு இருக்கு பாடம். அதைத்தான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவனையுமே நீங்க விடக்கூடாது. அன்னைக்கு மட்டும் முகமது கோரிய கொன்னுருந்தா அவன் திருப்பியும் அவன் அடுத்த வருஷம் வந்து திருப்பியும் போரிட்டு ஜெயிச்சிருக்க மாட்டான். பிருத்திவிராஜ் சௌஹானுக்கு வந்து இது போச்சு. அதே மாதிரிதான் 1027, அதாவது முகமது கஜினி வந்தான். 17 முறை நம்மளை அட்டாக் பண்ணான். 17 முறை அட்டாக் பண்ண போதும் தோற்கடிக்கப்பட்டான். அப்போவே அவனை தீர்த்து கட்டியிருந்தா பிரச்சனையே இருந்திருக்காது. 18வது முறை உள்ள வந்தான், அவன் ஜெயிச்சிட்டான். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாரசீகத்திலேருந்து மேற்கு ஆசியாலேருந்து நிறைய பேர் இங்க உள்ள வர ஆரம்பிச்சாங்க. அதுதான் நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இன்னைக்கு லெவல்ல வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக நம்ம மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதனால இது எல்லாமே சரித்திர இதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா india நல்ல பாடம் கற்றுக்கொண்டு விட்டது. இது போன்ற எங்கே தீவிரவாதிகள் எங்கே ஒளிந்திருந்தாலும் அவர்களை தேடி எடுத்து ஒன்று கொல்வோம். அது ஸ்டேட் பாலிசி, அதாவது அரசனுடைய கொள்கை. அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்களை இருக்கிற இடத்துலயே தீர்த்து கட்டுறதுக்கான வேறு வழிமுறைகளையும் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அரசை பொறுத்த வரைக்கும் இது ஓகே, இது நடக்கும். நாளைக்கு ஒருவேளை இன்னும் ஒரு வருங்காலத்துல ஒரு 20-30 வருஷத்துக்கு அப்புறமா வேற ஏதாவது ஒரு அரசு வந்ததுன்னு சொன்னா இதே பாலிசி நீடிக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அந்தந்த ஆட்சியாளர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் இது மாறும். ஆனா அமெரிக்காலேயோ இஸ்ரேலையோ அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து நெத்தான்யாகு போயிட்டு வேற ஒருத்தர் வந்தாலும் அதே பாலிசி தான், இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அமெரிக்கால வந்து டெமோக்ராட் வந்தாலும் சரி, ரிப்பப்ளிகன் வந்தாலும் சரி, ஒரே பாலிசி தான். ஒழிச்சு கட்டுனா ஒழிச்சு கட்டு. ஆனா இந்தியால இருக்கிற மக்களுடைய பலதரப்பட்ட பன்முகத்தன்மையினால, வேறு வேறு குணாதிசயங்கள் இருக்கிறதுனால இந்த பாலிசி தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. காலம் பதில் சொல்ல வேண்டும். நன்றி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.